எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். எவ்வளோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து it just means more than என்னோட படங்களோ வெளிப்படங்களோ இல்லை என் பொண்ணே வந்து ஜோவிகா வந்து இந்த படத்தை நடிச்சிருந்து நான் இங்கே வந்திருந்ததை விட இன்னைக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் பார்த்திபன் அண்ணா is more than family to me. So நான் பார்த்து வளர்ந்த ஒருத்தர், நான் வளர்ந்தேன் அவரை பார்த்து, I mean to say. And நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைமில் டைரக்டர் பி வாசுட்ட ஒர்க் பண்ணேன். அப்போது அண்ணாவோட வந்து காக்கை சிறகினிலே ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் என் பொண்ணு வந்து அவர் கூட வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறா அப்படின்னும் போது it is it is something ரொம்ப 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 பெருமைப்படுறேன். அந்த ஒரு காரணத்துக்காகவே you know I told Anna, you take her under your wings, because ஒரு டெக்னீஷியன் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட் வேல்யூபிள் இன் சினிமா. நடிப்புங்கிறத தாண்டி டெக்னிக்கல் தெரியறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதுவும் இந்த ஸ்கூல்ல ஃப்ரம் டைரக்டர் சார், இந்த ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய ஒரு டெக்னீஷியன் அப்படின்னும் போது அவள் கற்றுக்கணும் நிறைய அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த விதத்தில் வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் to stand here. So I am part of this, ஏதோ ஒரு அங்கமாக நான் இருக்கேன், என் பொண்ணு இருக்கா அப்படின்னும் போது ரொம்ப பெருமைப்படுறேன். I wish the whole team, all the kids are fantastic. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க நிஜமா. லவ்லி டீசர் அண்ட் ட்ரெய்லர். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஏதோ சம்திங் is there, இது தியேட்டர்ல தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த விஷுவல்ல கண்டிப்பா தெரியுது. ஸோ I think தயவு செஞ்சு இது ஒரு தமிழ் படம், தியேட்டர்ல போய் பார்த்து பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கணும். அது நம்மளோட பொறுப்பு. Thank you very much.
Thank you.
ஒரு நாள் பார்த்திபன் சாரை பார்த்தேன் நான். அது ஒரு நடந்துக்கிறது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சைல்டு எபிசோட் இருக்கும். அதில் வந்து என்னை நடிக்க வைக்கிறதா பார்த்திபன் சார் சொல்லியிருந்தாரு. நான் வந்து ரொம்ப கனவுலாக இருந்து அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், நான் போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் அப்பா டப்பிங் கூப்பிட்டு போகும்போது பார்த்தா அந்த கேரக்டர் என்ன மாதிரி ஒரு படத்தில் நீங்கள் இப்போ சரியம் பதினி படம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்கும் அந்த பையன் நடிச்சிருந்தான். எனக்கு ரொம்ப என்னடா இது நம்ம நடிக்க நினைச்சுமே மிஸ் ஆகி போச்சு அப்படின்ட்டு. ஆனால் பார்த்திபன் சாருடைய அன்புக்கு நன்றி. இந்த படத்தில் என்னுடைய மகன் தீபன் ஐயங்கால் இந்த கேரக்டர் நடிச்சிருக்கான். அது எங்கள் அப்பா அது இப்போ என்ன சொல்றதுன்னா ரொம்ப எமோஷனலாக இருக்கு. இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த சின்ன பையனை நடிக்க வேண்டிய நான் இன்னைக்கு என் பையன் அதே பார்த்திபன் சார் டைரக்ஷன் நடிச்சிருக்காங்க போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. அதுக்கு என் குடும்ப சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன்.
அஹ் இமான் சார் இமான் சார் நான் இன்னைக்கு நேற்று பழக்கம் இல்லை. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது வருஷமா ரொம்ப நெருங்கின நண்பர். அதை விட அவங்க அப்பா எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். ஏன்னா எங்கள் டைரக்டர் செல்வா சார் ஒர்க் பண்ணும்போது இமான் சார்கிட்ட வந்து நான் தான் போய் கேஸ்ட் வாங்கிட்டு வருவேன். பைக்கில் போயிட்டு ஆடியோ கேஸ்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். டியூன்லாம் அவர்கிட்ட பல டியூன்ல சொல்லுவேன் நான், நல்லா இருக்கு சார், கேட்பாரு என்கிட்ட எப்படி பண்ணுறீங்கன்ட்டு. அது மாதிரி இந்த டீன்ஸ் படத்துலையும் பாடல்கள் ரொம்ப பிரமாதமா என்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தனோ அதே மாதிரி இன்னைக்கும் அதே ரொம்ப எனர்ஜியா பாட்டு போட்டிருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.